ரொம்பவே ஈஸியாக அதே சமயம் அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கிற மாதிரி இன்றைக்கி புடலங்காய் கூட்டு தான் வந்து நம்ம பண்ண போகிறோம். இது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, புடலங்காய் ஸ்மெல்லு பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி காஞ்சதுமே கடுகு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற புடலங்காயை இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். புடலங்காய் வதங்கும் போதே அதுக்கு தேவையான மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த புடலங்காய் கூட்டுக்கு மேஜராக வந்து ஒரு தேங்காய் பேஸ்ட் ஒன்று போடணும். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்சி ஜாரில் துருவன தேங்காய் கொஞ்சம், ஒரு பத்து முந்திரி பருப்பு, ரெண்டு வரமிளகா, உங்கள் காரத்துக்கு ஏற்ப கூட்டியோ குறைச்சோ போட்டுக்கலாம். ரெண்டு வரமிளகா போட்டு இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ காய் நல்லா வதங்கிருச்சு. அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றி வேக விட்டுடலாம். புடலங்காய் வந்து தண்ணி காய்ங்கிறதுனால ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம், அளவாக வந்து தண்ணி ஊற்றினாலே போதும், நல்லா வந்து வெந்துடும். இப்போ முக்கால் பதம் வெந்ததுமே நம்ம அரைச்சிட்டு வந்து தேங்காய் பேஸ்ட்டை வந்து இது கூட சேர்த்து கலந்து விட்டுடலாம். இந்த பேஸ்ட்டு வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டு வேக விட்டுடலாம். இது தண்ணி பதம் போயிட்டு கூட்டை மாதிரி கெட்டியாகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. இது நல்லா வெந்து வந்துச்சுன்னா நம்ம கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரச சாப்பாடு கூட வச்சு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.